Karur Vijay பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் எஸ்ஐடி தலைவர் அஸ்ரா கார்க் விசாரணை மேற்கொண்டார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் அருள் செல்வன். அருள் செல்வன், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கரூரில் கடந்த சனிக்கிழமை அன்று வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில நெரிசலில் இருந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக இன்று காலை வந்து சம்பவ இடத்துக்கு வந்த அஸ்ரா கார்க் வந்து விசாரணை முதல் கட்டமாக துவங்கி அந்த சம்பவம் நடந்தது தொடர்பாக அங்கிருந்த காவல் அதிகாரிகளிடம் விசாரணை மேற்கொண்டார். இதனைத் தொன்று இதனைத் தொடர்ந்து தற்போது கரூர் தாந்தர்மலை பகுதியில் இருக்கக்கூடிய எஸ் அலுவலகத்திற்கு வந்த கார்க் அவர்கள் வந்துட்டு அங்க பணியில் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையாவிடம் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். கரூர் எஸ்பி அலுவலகத்தில் அஸ்ரா கார்க் விசாரணை வெளிச்சாமத்தில் பரிந்தது யார்? கரூர் Vijay பிரச்சாரத்தில் நாற்பத்தி பேர் பலியான வழக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் எஸ்ஐ தலைவர் கார்க் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில கரூர் மாவட்ட எஸ்பி ஜோஸ் தங்கையா உள்ளிட்ட அதிகாரியிடம் நெரிசல் ஏற்பட்டது குறித்தும் அஸ்ரா கார்க் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். தவெக சார்பில் அனுமதி கேட்டுக் கொடுக்கப்பட்ட மனு, அனுமதி கொடுத்த போது விதித்த நிபந்தனைகள் உள்ளிட்டவை குறித்து அவர் கேட்டு வருகிறார். மேலும் Vijay பிரச்சாரத்திற்காக கரூர் வேலுச்சாமிபுரத்தை பரிந்துரைத்தது யார் என அஸ்ரா தகவல் மேற்கொண்டு விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அந்த நிகழ்வுக்காக விதிக்கப்பட்ட அனுமதி, அதாவது நிபந்தனைகள் என்ன, அதுக்கு அனுமதி அளித்தது எதன் அடிப்படையில் அனுமதி அளித்தது உள்ளிட்ட விவரங்களை வந்து தற்போது கேட்டு வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி அருள் செல்வன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.